வணக்கம். நாம் தமிழர், நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ விஜய் மாநாடு நேற்று நடந்தது பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் அதில் சொல்லியிருக்க முடியுமா? இது ரெண்டாவது மாநாடு. சரி, முதல்ல தான் ஒன்றும் அறிவு இல்லை, தெரியல, அரசியலை பற்றி தெரியாது. சரி, ரெண்டாவது மாநாட்டிலேயாவது கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கலாம் இல்லையா? ஒரு 3-4 மாசமாக அது சம்மந்தமாக வேலை செய்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. யாரையாச்சும் எழுதி கொடுக்க சொல்லியாவது நல்லா மனப்பாடம் பண்ணி அங்கே வந்து ஒப்பிச்சிருக்கலாம் இல்லையா? என்னென்ன நாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னுலாம் சொல்லி இப்போ வந்து பேசியிருக்கலாம் இல்லையா? ஓரளவும் இல்லை. அதே பேச்சு. நான் திமுகவை எதுக்குறேன், எனக்கு திமுக தான் எதிரி, பாஜக எதிரி. சரி ரைட்டு, திமுக பாஜக எதிரினா திமுகவை எதன் அடிப்படையில் எதுக்குறீங்க? ஊழல் அடிப்படையில் எதுக்குறேன். சொல்லுங்கள் அங்கிள், நீங்கள் நேர்மையானவரா? இது என்ன நீங்க தான் கேட்குறீங்களா? இது நாடே கேட்குது. நீங்களும் அதே வார்த்தை கேட்கறதுக்கு நீங்க என்ன பெரிய ஆளு, தலைவர், அரசியல் கட்சி? இதெல்லாம் தேவையே இல்லையே. பிஜேபி பாசிச கட்சி, இது நாட்டுக்கே தெரியும், தமிழ்நாட்டுக்கு தான் தெரியும், மற்ற மாநிலங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இயங்குது, இதுவும் தமிழ்நாட்டுக்கு தெரியும். இதை கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு? நீங்க என்ன அரசியல் தலைவரா? அதனுடைய தனிப்பட்ட பிரச்சனை என்ன, அதனால என்னென்ன பிரச்சனை உருவாகுன்னு சொல்லணும். இப்போ பார்லிமெண்ட்ல 3 சட்டம் கொண்டாந்தது பிஜேபி. அதை பத்தி ஒரு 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 வாய் திறந்திருப்பீங்களா? ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்களா? பிஜேபியால் என்னென்ன பிரச்சனை வந்தது, முத்தலாக்கில் என்ன பிரச்சனை, அதனோட உங்களோட நிலைப்பாடு என்ன, இப்போ மதவாத அரசாக பிஜேபி எப்படி நடந்துகிட்டு இருக்குது, உங்களுக்கு பிஜேபியிலிருந்து என்னென்ன பிரச்சனைகள் எதிர்க்கிறீங்க நீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு மக்கள் மத்தியில் நீங்க தெளிவாக சொல்லியிருப்பீங்களா? இஸ்லாம் மக்களுக்கு நீங்க என்னென்ன ஆதரவு தர போறீங்க, பிஜேபி இருந்து இஸ்லாம் மக்களை எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்லியிருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. திமுகல என்ன ஊழல் மட்டும்தான் நடக்குதா? போதைப் பொருள் வித்தவன் அந்த கட்சியில் உறுப்பினராக இருந்தான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கற்பழிப்பில் ஒரு மந்திரி சம்மந்தப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னும் அது மட்டும்தானா? எத்தனை கொலைகள், ஆணவ கொலை நடந்தது, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசுறீங்களா? சாதி நிலைப்பாட்டில் நீங்கள் யார்? சாதி சமயமற்ற, சாதி மதமற்ற கட்சி அப்படின்னு ஒரு வார்த்தையில் நீங்கள் சொல்லக்கூடாது, தெளிவாக சொல்லணும். இது வன்மையாக கண்டிக்கிறேன், இது ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லணும். என்னைக்காவது நீங்கள் மக்களை நேரில் சந்திச்சுக்கிறீங்களா? மாநாட்டுக்கு மாநாடு சந்திக்கிறீங்க, 2 மாநாடு நடத்துனீங்க, அந்த 2 மாநாட்டில் சந்திச்சிருக்கிறீங்க. தூய்மை பணியாளரை பற்றி ஒரு வார்த்தை பேசுனீங்களா? அதுவும் கிடையாது. இல்லை அவங்கள நேரில் தான் போய் பார்த்தீங்களா? அதுவும் கிடையாது. உங்களைத்தான் வந்து பார்க்கணும். என்னமோ நீங்கள் நான் ப்ரொடியூசர் டைரக்டர் மாதிரியும் உங்களை வச்சு படம் எடுக்கிற மாதிரி நான் உங்கள் வீட்டில் வந்து கதை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கிற மாதிரில இருக்குது. நைனா, இது நீங்கள் மக்களை தேடி வரணும், அதுதான் இங்கே இது அரசியல். உங்களை தேடி மக்கள் வரமாட்டாங்க. நீங்கள் அரசியல் மாற்றம்ங்கிறது இதைத்தான் செய்வீங்களாட்டு இருக்குது. என்னை தேடி மக்கள் வரட்டும், நான் வரமாட்டேன். இது ஒரு மாற்றம் தான், நல்லா இருக்கு. மக்களை தேடி தான் எல்லாம் போவாங்க. அதை விட்டுட்டு ஏன் அந்த மதுரையிலேயே 150 கோடி மேயர் ஊழல் பண்ணியிருந்தார்.
அதை பற்றி பேசியிருக்கலாம்ல. திமுக ஆட்சியில் இந்த மதுரை மாநகர மண்ணில் 150 கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, அதில் கவுன்சிலர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இதை திமுகவே ஒத்துக்கிட்டு கேஸ் போட்டிருக்குது அப்படின்னு பேசியிருக்கலாம்ல. தெரியாது. அப்போ நீங்கள் இந்த மாநாட்டில் புதுசாக நீங்கள் என்னதான் பேசுறீங்க சொல்லுங்க? உங்களுக்கான அரசியல் அறிவுங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து நேரடியாக திமுகவுக்கு நானும் திமுக வந்து எதிரின்னு சொன்னால் அப்போ அதிமுக நாம் தமிழர்லாம் பைத்தியக்காரன் நினைக்கிறீங்களா? அதிமுகவோட வாக்கு வங்கி என்ன தெரியுங்களா? ஜெயலலிதா இருக்கும்போது 40%, இன்னைக்கு 20% குறைஞ்சிருக்கலாம். அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஓபிஎஸ் வெளியே போனார், டிடிவி வெளியே போனார், சசிகலா இல்லை ஜெயிலுக்கு போனாங்க, இப்படி பல பிரச்சனை இருக்கு. அதனால அதனோட வாக்கு சதவீதம் 20% குறைஞ்சிருக்குது. அப்படி இருந்தும் 64 எம்எல்ஏக்களை வச்சு எதிர்கட்சியா இருக்கிறாங்க. நீங்க கவுன்சிலர் சீட்டு கூட உங்களுக்கு ஜெயிக்காது. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ நாம் தமிழர்ல வேட்பாளர் நிறுத்துறாங்க, சரிங்களா? மூணாவது பெரிய கட்சி அதுதான். அது மாதிரி நீங்க உங்க கட்சியில வேட்பாளர் நிறுத்த முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் சொல்ல முடியுமா? தைரியமா நிறுத்த முடியுமா? தைரியமா? அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிறீங்களா? உங்க வேட்பாளருக்கு ஒருத்தரை செலக்ட் பண்ணி மக்கள் முன்னாடி நின்னா அவங்க ஓட்டு போடுவாங்களா? உங்க ரசிகர்களை தான் நீங்க வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு வைங்க, அவங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு மூணாவது எங்கே போய் தேர்ந்தெடுக்க போறீங்க? உங்க ரசிகர்கள் யாராவது மக்கள் செல்வாக்கு உள்ளவங்களா இருக்கிறாங்களா? இல்லை நீங்க தான் ரசிகர்களை இவர் தான் கூட நிறுத்தினா மக்கள் ஏற்றுக்குவாங்களா? யோசிச்சு பாருங்க. அவன் முடி வெட்டி இருக்கிற ஸ்டைலு, போட்டுக்கிற பேண்ட்டு சட்டையெல்லாம் பார்த்தா ஓட்டு போடுறவங்க கூட ஓட்டு போட மாட்டான். அவங்கள கூட இவர் தான் உங்களுடைய எம்எல்ஏ நாளைக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்துனீங்கன்னா ஓட்டு போடுவானா? 10 ஓட்டு விழுவுறதும் போயிடும், அது எல்லாம் போயிடும். நீங்கள் வந்து பெரிய ஒரு அரசியல்வாதியெல்லாம் கிடையாது, ஒரு அணில் மாதிரி தான். இப்போ என்ன ஏடிஎம்கே நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் அப்படியே குறுக்கு முறுக்க உழ ஓடிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் திமுக அழிக்கிறது தான், அழிகிறது தான் இந்த தேர்தலில் தோல்வி தான். இதில் இப்போ என்னன்னா ஏடிஎம்கேக்கும் நாம் தமிழருக்கும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி அணில் குறுக்கு முறுக்கு ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? பேசாம படத்தில் நடிச்சோமா, பணம் வாங்கினோமா, லண்டன் போனோமா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு ஒய்ஃபு அப்படியே சுற்றினோமா வந்தோமா, அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட சுற்றினோமா இருக்கிறத விட்டு அரசியலில் தேவையில்லை. உங்களை நம்பி வேற இந்த ரசிகர் குஞ்சு வேற, அவங்களுக்கு என்ன வேலை? விசில் அடிக்க வேணும், பாலபிஷேகம் பண்ணணும், தேட்டரில் லாட்டரி சீட்டு விசிறணும், அதோட இருங்க. உங்களுக்கு அரசியலுக்குள்ள சரிப்பட்டு வராது. அரசியல் என்பது தனி கல்லூரி, அது படிச்சுட்டு வரணும். சும்மா நீங்கள்லாம் வந்தோடனே அரசியல் பண்ணிட முடியாது. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காணொலி தான் இது. தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். வந்துட்டீங்க அப்படியே ஓரமாக ஒதுங்கிக்கிங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. இந்த காணொளி விஜய் புரிஞ்சுக்கணும், விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான காணொளி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.